அவரை குற்றவாளி ஆக்குற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, சோலார் எனர்ஜி, அதாவது சூரிய மின்சார ஒளி சம்பந்தமான ஒரு பிரச்சனை தான். இதற்கான ஆரம்பம் 2014ல நடக்குது. 2014ல அவரை
14 ஒரு முக்கியமான நிகழ்வு, மோடி ஆட்சி.
அதாங்க, இல்ல இல்லைங்க, கௌதம் அதானியுடைய நெருங்கிய நண்பரும் தளபதியுமான வெளிநாட்டுல இருந்து பொருட்களை தருவிச்சு தான் இவங்க அந்த பேனல்ஸை தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெறும் 15 நாள்லயே இந்தியன் காம்போனன்ட்டோட ஒரு பொருளை வந்து இவங்களால தயாரிக்க முடியுதுன்னா, எப்படி ஒரே வெறும் 15 நாள்ல வந்து ஒரு கம்பெனியால முழுமையா ஷிஃப்ட் ஆக முடியும்? இந்த மாதிரி ஒரு திட்டம் வரப்போகுதுங்கிறது அவங்களுடைய யாரோ ஒருத்தர் ஏதோ நண்பர் இருந்திருக்கலாங்க, சரிங்களா? அவர் கூட வந்து how to make money from each and everything. அதாவது மற்றவங்க எல்லாம் மார்க்கெட்ல என்ன டிமாண்ட் இருக்குன்னு பார்த்து தங்களுக்கான அதுக்கான ப்ராடக்ட்ஸை உற்பத்தி பண்ணாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் தன்னுடைய ப்ராடக்ட்ஸுக்கான மார்க்கெட்டிங் டிமாண்ட் உற்பத்தி பண்ண கிளம்புனாரு. அவர் யாருன்னா Gautam Adani.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். நம்ம அதானி அந்த குழுமத்துக்கு அமெரிக்காவில் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை பற்றி ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம். இப்போ அந்த அந்த மாதிரி அதுல வந்து ஊழல் நடந்திருக்கு, ஒரு லஞ்சம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பின்னணி நம்மளுக்கு இருக்கு. அது மட்டும்தான் அந்த அமெரிக்க குற்றப்பத்திரிகையில இருந்து நமக்கு தெரிய வந்தது. ஆனா இது வந்து ஒரு ஒரு மாபெரும் திட்டத்தின் ஒரு அங்கம் தான் அப்படிங்கிறது தான் வந்து அதை பத்தி ரொம்ப தெரியும், படிக்கும் போதோ இல்லை பற்றி கேட்கும் போதோ நம்மளுக்கு தெரிய வர விஷயம். ஸோ இது ஒரு பெரிய ஒரு வலைப்பின்னல். அந்த வலைப்பின்னல்ல ஒரு சின்ன ஒரு ஒரு துளி தான் வந்து நம்ம இந்த அமெரிக்க குற்றப்பத்திரிகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது என்ன அந்த வலைப்பின்னல், அது எப்படியெல்லாம் நடந்திருக்கு, என்னெல்லாம் அதற்காக திட்டமிட்டிருக்காங்க, செயல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து தலை சுத்துது. இதை பத்தி பேசுறதுக்கு நம்ம கூட வந்து அருள் முருகானந்தம், வழக்கறிஞர், சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் பொதுச் செயலாளர் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே சார், முதல்ல இப்போ நீங்க இது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு இது சொன்னீங்க, வலைப்பின்னல் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அது எப்படி வந்து எவ்வளவு ஆழமான திட்டமிடல் இதற்கு பின்னாடி இருந்திருக்கு, இது எங்கேருந்து இதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி எங்கேருந்து அப்படின்னு நீங்க சொல்வீங்க, உங்களுடைய ஆராய்ச்சியில தெரிய வந்தது?
இதை பத்தி நான் ரிசர்ச் பண்றப்ப நான் பல விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டேன். என்ன விஷயம்னாங்க, Gautam Adani உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய புத்திசாலிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படிப்பட்ட ஒரு பிரெயின் இருக்கக்கூடிய ஆள் நல்லதுக்கு பயன்படுத்தி இருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்திருக்கும். 1988ல ஒரு சாதாரண ட்ரேடரா வாழ்க்கைய ஆரம்பிக்கிறாரு. 1988ல வந்து அவரு
ஒரு டைமண்ட் பிசினஸ்ல ஒரு
இல்ல, அவரு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல டைமண்ட் ஸ்டோர்ல இந்த வயரிங்களை பிரிக்கக்கூடிய வேலைக்கு போறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பாத்தீங்கன்னா 1981ல தன்னுடைய சகோதரருடைய பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை பார்த்துக்க போறாரு. அதுக்கப்புறம் 1988ல ட்ரேடரா மாறுறாரு. 1988ல அவர் வந்து ஒரு பிசினஸ் பிரச்சனையில கடத்தப்படுறாரு. அதை வந்து அவரே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, என் வாழ்க்கையில நடந்த ஒரு அன்பார்ச்சுனேட் ஈவெண்ட்ஸ்ல அதுவும் ஒண்ணுன்னு சொல்லி அவரை கடத்திட்டு போறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தவர் 2014ல இந்தியாவுடைய பணக்காரர்கள் பட்டியல்ல 114வது இடத்துல இருக்காரு. ஆனா இன்னைக்கு 2024ல முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கும் அம்பானிக்குமான வித்தியாசம் ஒரு 3 பில்லியன் மட்டும்தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான இப்போதைய வித்தியாசமா இருக்குது. இப்படி ஒரு சாதாரண ட்ரேடரா இருந்து இந்தியாவோட மிகப்பெரிய பணக்காரரா மாறி இன்னைக்கு அமெரிக்காவில ஒரு குற்றவாளியாகவும் நிக்கிறாரு. இந்த அவர் குற்றவாளியாக்குற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா சோலார் எனர்ஜி, அதாவது சூரிய மின்சார ஒளி சம்பந்தமான ஒரு பிரச்சனை தான். இதற்கான ஆரம்பம் 2014ல நடக்குது. ஸோ 2014ல இந்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான கொள்கை முடிவு எடுக்கிறாங்க. 2022க்குள்ள புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அதாவது காற்று, சூரிய ஒளி, இதன் மூலமாக தயாரிக்கப்படும் எரிசக்தி மின்சாரம் பாதுகாப்புக்காக மற்றும் இந்திய வளர்ச்சிக்காக அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இதெல்லாம் சுற்றுச்சூழல்
2022க்குள்ள 175 கிகாவாட்ஸ் அளவுக்கு இந்தியா இந்த முறைகளை தயாரிக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. இதுலதான் ஒரு சின்ன புள்ளி வைக்கிறாங்க. இதுதான் ஆரம்ப புள்ளி. 175 கிகாவாட்ஸ்ல இருக்க வேண்டியது எவ்வளவு தெரியுங்களா? 100 வந்து சூரிய ஒளி மூலமாக தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு இது கொண்டு வராங்க. 2015ல Adani முதல் முறையாக ஒரு சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கக்கூடிய மற்றும் அதற்கு தேவையான காம்போனன்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை தொடங்குறாரு. இதனுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா Adani கிரீன் எனர்ஜி லிமிடெட். இது வந்து பேர் வந்து கிரீன் எனர்ஜி லிமிடெட். நாங்க வந்து காற்றாலை மூலமாக மின்சாரம் தயாரிப்புன்னு சொல்றாங்க ஒழிய அவங்களோட மெயின் ஃபோக்கஸ்ன்னு பாத்தீங்கன்னா சோலார் எனர்ஜியா மட்டும்தான் இருக்குது. இந்த நிறுவனத்துடைய ப்ரொமோட்டர்களா Gautam Adani, அவருடைய பிரதர் ரமேஷ் அதானி, இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இதனுடைய செயல் இயக்குனராக ரமேஷ் அதானுடைய மகன் Sagar Adani 30 வயசுல 2017ல நியமிக்கப்படுறாரு. 2017 வரைக்கும் இந்த நிறுவனம் பெரிய அளவுல ஒன்றும் சாதிக்கல. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 20 மெகாவாட் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாங்க. 500 மில்லியன் வருவாய் ஈட்டுறாங்க. ஆனா நிறுவனம் நஷ்டத்துலதான் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்திய அரசாங்கம் சூரிய ஒளி சம்பந்தமான விஷயங்களை புஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 2011ல SECI, Solar Energy Corporation of India அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டாக்கப்பட்டிருக்குது. இந்த அமைப்பு வந்து இந்தியாவில சூரிய ஒளி மின்சாரத்துக்கான ஒரு ப்ரொமோஷனல் இது பொதுத்துறை நிறுவனம். இந்த நிறுவனம் 2019ல ஒரு முக்கியமான டெண்டரை வெளியே விடுறாங்க. இதற்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குது, நான் சொல்ல மறந்துட்டேன். 2017 முடிவுகள்ல அதானி கிரீன் எனர்ஜி ஒரு பப்ளிக்லி ட்ரேடட் கம்பெனியா மாறுறாங்க. அதாவது ஷேர் இஷ்யூ பண்றாங்க, IPO பண்றாங்க, பங்குச்சந்தையில நுழைஞ்சு அதன் மூலமாக முதலீடுகளை திரட்டுறாங்க.
பங்குச்சந்தையில
இந்த பணம் எங்கிருந்து வருது? இதுக்கான முதலீடு எல்லாமே மக்கள்கிட்ட இருந்து வருது, மக்கள் பணம்.
மக்கள் பணம், மக்களுடைய
அதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா மொரிஷியஸ் மூலமா வந்த இவர்களுடைய பணமும் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதானியுடைய பணமே வந்து சுத்திட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சோ
இதையே வந்து அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையிலும் அதை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஹிண்டன்பர்க் அறிக்கை அதுதான் சொல்லுதுங்க, குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. சோ 2019ல SECI ஒரு முக்கியமான இதை வெளியிடுது. என்னன்னா, நீங்க சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய கருவிகளை உருவாக்கினால், அதாவது சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிக்கிறது இல்லை, அதற்கான கருவிகள், அதாவது பாத்தீங்கன்னா இந்த பேனலு, அதற்கான சர்க்கியூட், இதெல்லாம் நீங்க உண்டாக்குனீங்கன்னா நீங்க வந்து ஒரு 500 மெகாவாட் மின்சாரம் உருவாக்கக்கூடிய தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி நீங்க கட்டினீங்கன்னா 1500 கிகாவாட் நீங்க தயாரிக்கக்கூடிய மின்சாரங்களை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
இதுக்கு பல நிறுவனங்கள் போட்டி போடுது, இன்க்ளூடிங் டாடா சோலார். டாட்டாவும் இதுக்கு போட்டி போடுறாங்க. இது இல்லாம திடீர்னு நடுவுல இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லி அசூர்னு ஒரு நிறுவனம் வருது. அந்த நிறுவனத்தை பத்தி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. மொரிஷியஸ்ல பதிவு பண்ணப்பட்ட நிறுவனம். வழக்கமா மொரிஷியஸ்ல பதிவு பண்ணக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே ஷெல் கம்பெனிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆமா.
சரிங்களா? வந்து நான் ஷெல் கம்பெனி தான் சொல்ல, கனடாவை சேர்ந்த பென்ஷன் ஃபண்ட்ஸ் அவங்க தான் வந்து ஒரு மெயின் இன்வெஸ்டர்ஸா அந்த நிறுவனத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வர்றாங்க. எல்லாருமே போட்டி போடும்போது அசூர் நிறுவனத்திற்கு 4 கிகாவாட் மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்குது. இது முதல்ல வந்து அவங்க வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அதானி குரூப் இதை வெளியிடுது. எங்களுக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குது, 8 கிகாவாட்டு அப்படிங்கிறாங்க. இவங்க வழக்கமா வந்து எந்த வகையான இதுல ஈடுபடுறாங்க அப்படின்னா, fixed price long term power supply agreement அப்படிம்பாங்க. அதாவது 5 வருஷத்துக்கு போட்டாலும் சரி, 10 வருஷத்துக்கு போட்டாலும் சரி, ஒரே விலை தான், ஒரே விலைக்கு தான் வாங்கணும். ஸோ SECI இந்த குறிப்பிட்ட விலைக்கு வாங்கிக்குது அப்படின்னு சொல்லி இவங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டுருது. இந்த ஒப்பந்தம் எப்ப முழுமையடையும் அப்படின்னா, அடுத்த 90 நாட்கள்ல அசூர் மற்றும் அதானிட்டு இருந்து வாங்கின அந்த மின்சாரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கீழே இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு அவங்க விற்கணும், மாநிலங்களுக்கு, மாநில இருக்குது, மாநில டிஸ்காம்ஸுக்கு அவங்க வித்தாகணும், டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ்க்கு மாநிலத்துடைய மின்சாரத்துறைக்கு அவங்க அதை வித்தாகணும்.
ஏன்னா மின்சாரம் வந்து மாநில பட்டியல்ல இருக்கு, கம்பெனி நிறுவனங்களுக்கு,
ஆனா எந்த ஒரு மாநில மின்சாரத்துறையும் இந்த மின்சாரத்தை வாங்குறதுக்கு தயார் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அதிகப்படியான விலையை கொடுத்து வாங்குறதுக்கு நாங்க முட்டாள் இல்லைங்க. அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, நாங்க முட்டாள் இல்லை, நாங்க எதுக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளவு விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியா இருக்குது. 90 நாள் முடிக்க வேண்டிய இந்த அக்ரிமெண்ட் 15 மாசம் ஆகுது, முடியாம இருக்குது. அப்ப அசூர் வந்து தன்னுடைய ஃபைலிங்லையும் சொல்லுது, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஃபைலிங்ல ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இது இன்னும் முடிவாகல, எங்களுக்கு நாங்க சொன்னக்கூடிய இந்த இவ்வளவு பணம் வரும்னு சொல்லியிருந்தோம், அது வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமயத்துலதான் ஒரு பெரிய இது ஆரம்பிக்குது, ஒரு திட்டம், அதாவது ஊழல் திட்டம். மாநில அரசுகளை சந்தித்து அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அவன் மின்வாரிய ஊழியர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, எல்லாத்துக்குமே தாங்க.
அதான் மின்வாரிய ஊழியர்களுக்கு,
அதாவது வந்து அரசாங்கம் மின்வாரியத்துக்கும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்து வாங்க வைக்கிறாங்க.
அமைச்சர்கள், சில மாநிலங்கள்ல முதலமைச்சர்கள்,
முதலமைச்சர்கள், அதாவது ஓப்பனா சொல்றாங்களே, ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு சில ஆயிரம் கோடிகள் கொடுத்து தான் அந்த இதை வாங்குறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜூலை 2023ல இருந்து 21ல இருந்து 2023 வரைக்கும் பணம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப யாரு இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அப்பவும் வந்து ஆட்சியில் இருக்குது. ஸோ இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் வாங்கப்பட்டதா குற்றச்சாட்டு இருக்குது. இதை நான் வந்து வாங்கிட்டாங்கன்னு நான் சொல்லல, அந்த அரசாங்கமோ இல்ல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளோ அந்த பணத்தை வாங்கிட்டு அதிக விலைக்கு இந்தியாவில் கூடிய ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிஷா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வாங்கிடுறாங்க. சரிங்களா? அதிக விலை கொடுத்து அந்த மின்சாரத்தை நாம வாங்குறோம். அந்த காலகட்டம் வரைக்கும் வெறும் 500 மில்லியன் வருவாய், அதுல நஷ்டம். ஆனா இது வந்ததுக்கு அப்புறம் அதானியோட இது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல பில்லியன் வருவாய், 2 பில்லியன் வரைக்கும் லாபம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. சரி, இந்த மாதிரி நீங்க வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்து அமெரிக்கால இவங்க மேல குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுது. இது சம்பந்தமா நம்ம முன்னே பேசிட்டோம். ஸோ இதெல்லாம் நீங்க வாங்கிட்டீங்க. இப்ப நீங்க தயாரிச்சீங்க பாத்தீங்களா, இந்த இது வாங்குறதுக்காக, அதாவது இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்காக நீங்க வந்து ஒரு ஃபேக்டரி போட்டுட்டு இத்தனை இது நீங்க தயாரிக்க போறீங்க, காம்போனன்ட்ஸ், அதாவது இந்த மிஷினு, பேனல்ஸ், கருவிகள் இதெல்லாம் நீங்க தயாரிக்க போறீங்க.
கருவி
சரி, இதை எப்படி விற்கிறது? முன்னையே வந்து வேற இன்னொன்னு இருக்குது, அது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பிராண்டு டாடா இருக்குது. நம்மள யாரும் கண்டுக்க மாட்டாங்களே, இது மட்டும் இல்ல, இவங்களோட இந்த இது இருக்கு பாத்தீங்களா மின்சாரம், இதையெல்லாம் மாநிலங்கள் வாங்கணுங்கிறதுக்காகவே 2023ல மேண்டேட்டரியா நீங்க இவ்வளவு சோலார் பவரை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு உத்தரவு போடுது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க நேரடியா வந்து அதானிட்ட எதுவுமே வாங்கல, நீங்க எல்லாம் வாங்கலீங்க அதானிட்ட, எஸ்சிசிஐ மூலமா தான் வாங்கியிருக்கீங்க, நீங்க எஸ்சிசி இருந்து வாங்குறதுக்கு Adani பணம் கொடுத்தாங்கிறது ஒரு விஷயம், சரிங்களா? அது மட்டும் இல்ல, அவரு இன்னொரு காரணம் சொல்றாரு, நாங்க மத்திய அரசு உத்தரவுப்படி இந்த அளவுக்கு வாங்கியே ஆகணும், அதனால அங்க அவங்க கிட்ட வாங்கணும் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாரு. சோ இந்த மாதிரி ஒரு காரணத்தை கொடுக்கறதுக்காகவும் மாநிலங்களே இந்த மாதிரி வந்து மின்சார ஒளி மூலமாக இதுல வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கக்கூடிய நிறுவனம் Adani தான், மொத்தம் சின்ன சின்ன பிளேயர்ஸ் தான்.
ம்.
சோ இவ்வளவு பெரிய இது இவங்க மட்டும் இருக்கிறதுனால இந்த பணத்தை, அதாவது இந்த மின்சாரத்தை வாங்குறதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்காகவே இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. எப்படி ஒரு திட்டம்? நீங்க குறிப்பிட்ட அளவு சூரிய ஒளியை தயாரிக்கப்பட்ட மின்சாரத்தை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் கொண்டு வராங்க. சரி, இதெல்லாம் பண்ணியாச்சு, நான் வித்தாச்சு, வாங்க வச்சாச்சு, இதையெல்லாம் பண்றதுக்காக நம்ம தயாரிச்சு வித்தாகணும் இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆமா, இப்ப நாங்க உண்டாக்குறது என்ன பண்றதுங்க, சரிங்களா?
இப்ப அந்த கருவிகளும் இருக்கு. ஆமா, அந்த மின்சாரம் தயாரிக்கணும்னா அந்த கருவி வேணும்,
ஆமா. சோ இப்ப இவங்க அடுத்தபடி என்ன பண்றாங்க அப்படின்னா வித்தாகணும்.
இந்த கருவியை வித்தாகணும்.
சோ பிப்ரவரி 2024 13ஆம் தேதி இந்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிடுது. என்னன்னா, மக்கள் உங்க வீட்டுக்கு மேல சோலார் பேனல் போட்டு மின்சாரம் எடுத்தீங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு வந்து அந்த சோலார் பேனல் வைக்கிறதுக்கு சப்சிடி கொடுக்குறோம், மானியம் கொடுக்குறோம். ஒரு கிலோவாட்டுக்கு நாங்க வந்து 38,000 ரூபாய் கொடுக்குறோம். 3 கிலோவாட் வரைக்கும் நீங்க வச்சுக்கலாம். 78,000 ரூபாய் வரைக்கும் நாங்க வந்து உங்களுக்கு மானியம் கொடுத்துட்றோம். அதை வச்சு நீங்க வந்து வீட்டுக்கு மின்சாரம் தயாரிச்சு நீங்க பயன்படுத்திக்கங்க. மிச்சம் அதிகமா மின்சாரம் வந்துச்சுன்னா அரசாங்கத்தை வாங்கிக்கும். மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசாங்கம் வாங்கிட்டு பணம் கொடுத்துருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பணம்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம்.
50 யூனிட் எக்ஸ்ட்ரா தயாரிக்கிறியா, அவன் அக்கௌண்ட்ல ஏத்திடுவோம், மழை காலத்துல தயாரிக்க முடியாது இல்ல, அப்ப இதை பயன்படுத்திக்கன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் அப்படியே கொஞ்சம் மேக்கப் பண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க. மற்ற மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்துட்றாங்க. ஸோ இதற்கான நாங்க வந்து உங்களுக்கு இது கொடுக்குறோம், சப்சிடி கொடுக்குறோம். 3 கிலோவாட்டுக்கு 78,000 வரைக்கும் கொடுக்குறோம். 3 கிலோவாட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 78,000 ரூபாய் மானியம் போக நீங்க 1 லட்ச ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கும். 1 லட்சம் 1,10,000 வரைக்கும் நீங்க செலவு பண்ண வேண்டியிருக்கும். அடுத்ததுதான் இங்கதான் அடுத்த புள்ளியை வைக்கிறாங்க. இப்ப என்ன கொண்டு வராங்கன்னா டிசிஆர் நான் டிசிஆர் பேனல்ஸ் அப்படின்னு கொண்டு வராங்க. டிசிஆர் அப்படின்னா Domestic component requirements. ஒரு பேனல்ல பாத்தீங்கன்னா இப்ப இதற்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் மற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் பேனல்ஸே வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து வந்துட்டு இருந்துச்சு. அதாவது சைனால இருந்து பெருசா வந்துட்டு இருந்துச்சு.
சைனால
ஸோ இது இன்னும் முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும். ஜனவரி 2024லயே வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பேனல்ஸ் மேல அதிகமான வரியை போட்டுறாங்க. ஸோ அதோட விலை அதிகமாகட்டும் சொல்லி சுங்க வரி அதிகரிச்சிடுறாங்க.
சுங்க வரி அதிகரிச்சு,
அதனால அதனுடைய விலை அதிகமாகுது. இப்ப என்ன பண்றாங்கன்னா டிசிஆர் நான் டிசிஆர்னு பிரிக்கிறாங்க. அதாவது ஒரு சூரிய ஒளி கருவி இருக்கு அப்படின்னா அதுல இருக்க வேண்டிய இந்திய பொருட்களின் அளவு, டொமஸ்டிக் பொருட்களின் அளவு, இந்திய தயாரிப்பு பொருட்களின் அளவு டிசிஆர், டொமஸ்டிக் காம்போனன்ட் ரெக்யர்மெண்ட்ஸ்.
இந்திய தயாரிப்புகளின்
இந்த மாதிரி டிசிஆருக்கு இருக்கக்கூடியது மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு, மானியத்திற்கு எலிஜிபிள், அவங்களுக்கு மட்டும்தான் தகுதியானது.
மானிய தகுதியாகும்.
நான் டிசிஆர் பேனல்ஸுக்கு தகுதி இல்லைன்னு அறிவிக்கிறாங்க. ஓகே, அது ஃபைன், அது அவங்களுடைய விருப்பம். என்ன அப்படின்னாங்க, இதனுடைய திட்டமிடல் எல்லாமே முடிச்சு பிப்ரவரி 28 தான் நம்ம கேபினெட் அப்ரூவ் பண்றது, இதுதான் வந்து சிஸ்டம் அப்படின்னு சொல்லி. ஆனா மார்ச் 1ஆம் தேதி Adani நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, நான் டிசிஆர் பேனல்ஸ் முழுசா நிறுத்தி வருது. அவங்க நான் டிசிஆர் பேனல்ஸ், டிசிஆர் பேனல்ஸ் ரெண்டையுமே வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க, வித்துட்டு இருந்தாங்க, சரிங்களா? ஆனா திடீர்னு ஒரே இதுல 2-3 நாள்ல, அதாவது இவங்க முடிவு பண்ணி அறிவிக்கிறது, கேபினெட் அப்ரூவ் பண்றது பிப்ரவரி 28, அதுக்கு முன்னாடி இவங்கிட்ட இருந்து மெயில் போகுது. அரசாங்கம், அதாவது இவங்களுடைய பார்ட்னர்ஸ்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இவங்ககிட்ட பொருள் எடுக்கக்கூடிய வெண்டார்ஸ், இவங்களுக்கு ஒரு இது போகுது.
ஆமா,
கவர்மெண்ட் நல்ல முக்கியமான மாற்றங்களை கொண்டு வர போகுது, அதனால மார்ச் 1 இருந்து நாங்க நான் டிசிஆர் விற்க போறதில்ல. அதாவதுங்க வெளிநாட்டுல இருந்து பொருட்களை தருவிச்சு தான் இவங்க அந்த பேனல்ஸை தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெறும் 15 நாள்லயே இந்தியன் காம்போனன்ட்டோட ஒரு பொருளை வந்து இவங்களால தயாரிக்க முடியுதுன்னா எப்படி ஒரே வெறும் 15 நாள்ல வந்து ஒரு கம்பெனியால முழுமையா ஷிஃப்ட் ஆக முடியும்? என்ன விஷயம்னாங்க, இந்த திட்டம் வர்றப்ப Adani மட்டும்தான் இருக்கு டிசிஆர்ல. மத்தவங்க அப்புறம் தான் அவசரமா வரணும். மத்தவங்க தெரிய வருது.
அப்புறம் தான் தெரிய வருது.
ரெண்டாவது என்னன்னாங்க, அந்த அவங்களுடைய டிசிஆர் இருந்துச்சு, ஆனா இவர்கிட்ட இருக்கிற அளவுக்கு இல்லை. இவர் முழுசா 15 நாள்ல முழுசா டிசிஆர் போயிட்டாங்க, நான் டிசிஆர் நிறுத்திட்டாங்க,
15 நாள் இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் பண்ணியிருக்காங்க,
தயார் பண்ணிருக்கிறாங்க. சொன்ன உடனே நான் டிசிஆர் முழுசா நிறுத்திட்டு முழுக்க டிசிஆர். மத்தவங்க 10% டிசிஆர் வச்சிருந்தாங்கன்னா இவங்க 100% டிசிஆர் வச்சிருக்காங்க மார்ச் 1, 2023 இருந்து. அப்ப எல்லா இடத்துலயும் Adani இதுதான் விற்கிறாங்க. ஒரு 3 கிலோ வாட்டுக்கு 10ல இருந்து ஒரு 12 வரைக்கும் உங்களுக்கு சோலார் பேனல் தேவைப்படும். ஒரு சோலார் பேனல்ல ஒரு கம்பெனிக்கு 5000 ரூபாய் வரைக்கும் லாபம் வரும்னு சொல்றாங்க.
சரிங்களா?
ம்.
அதாவது எல்லாத்துக்கும் இது வச்சது போக மற்றவங்க கொடுத்தலாம் போக அவங்களுக்கு வரக்கூடிய வருமானமே அந்த எல்லாமே 5000 ரூபாய் இருக்குங்கிறாங்க.
நிகர லாபம்.
இப்ப இந்தியா முழுவதும் சில ஆயிரம் கிலோவாட்ஸ் நம்ம இது மக்கள் சில ஆயிரம் சில லட்சங்களோ நான் பார்த்தேன். ஸோ நம்ம மக்கள் வந்து இந்த மாதிரி ரூஃப் டாப் இது போட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு பெரிய லாபம் வந்திருக்கும்.
ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக தொலைநோக்கு திட்டம். 2014 2022 இது பண்ண போறோம்னு முடிவு பண்ணி ஒருத்தர் பண்றாங்கன்னா எவ்வளவு பிளான் அண்ட் எக்ஸிகியூஷன் ஏன் பாசிபிள்.
ம்.
இப்படி ஒரு மனுஷனால எப்படித்தான் யோசிக்க முடியுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இவ்வளவு பெரிய ஒரு இது உண்டாக்கி இருக்காருங்க.
ஸோ அதுல அது எந்த அடுத்த கட்டத்துக்கு எங்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு இதுக்கு பின்னாடி ஒரு ஆய்வும் ஒரு அலசலும் ஒரு தீவிர படிப்பும் இருந்திருக்கு. அதெல்லாம் படிச்சு எங்களுக்கு வந்து இந்த தகவல்களை பகிர்ந்துகிட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க. Thank you sir.